Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு கட்டளையை ஏற்று இந்த பச்சை கற்பூரத்தின் பலனை நீ வெகு விரைவில் உணரப்போகிறாய். மிகப்பெரிய அற்புதமான ஒரு நல்ல விஷயம் இன்று இரவு சிறப்பாக நிகழப்போகிறது. அதன் மூலமாக நீ மகிழ்ச்சியான வாழ்வை பெறப்போகிறாய். உனது வேண்டுதலும் நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இனி உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போவதை அதிசயத்துடன் ஆச்சரியமாக பார்க்கப் போகிறாய். உனக்கான நல்ல நேரம் இனி வரும் நாட்கள், உனக்கான நல்ல நாளாக இனி வரும் நாட்கள் உருமாறப் போகிறது. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் நிறைவேறும்படியும் உனக்கான அற்புதங்களை செய்யவே இந்த பச்சை கற்பூரத்தை தொடச் சொன்னேன். இனி அதன் மகிமை ஒவ்வொன்றாக நிச்சயம் நீ உணர்வாய். உனது நன்மைக்காக நானே ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது நிகழ்காலத்தில் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பது போல இருந்தாலும் எதிர்காலத்தில் அது உனக்கு பல மடங்கு பலன்களை தரும். அப்பொழுது ஆதிபராசக்தி தாயே, என்னை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள் என்று நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். உண்மையிலேயே நான் உனக்கு கொடுத்த வாக்கை ஒருபோதும் நிறைவேற்றாமல் இருந்ததில்லை. அப்படி நான் வாக்கு கொடுத்துவிட்டு என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யாமல் இருந்துவிட்டால் நித்தமும் என்னை நோக்கி இத்தனை பக்தர்கள் வந்து கொண்டிருப்பார்களா அல்லது உருவாக்கி கொண்டு தான் இருப்பார்களா? எந்த சூழ்நிலையிலும் நீ பயப்பட்டு கலங்காதே. பிரச்சனையை எதிர்கொள்ளும் வழியும் அதை தாங்கும் சக்தியையும் நான் உனக்கு கொடுப்பேன். அன்பு குழந்தையே, தனிமைகள் கிடைப்பது உன்னை பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொள்ளத்தான். உன் வாழ்வில் அடையும் தோல்விகளும் நடக்கும் தவறுகளும் எல்லாம் உன்னை முழுவதுமாக திருத்திக் கொள்ளவும் உனக்கு அனுபவத்தை தரவும் கொடுக்கப்படுகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் உன்னை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வதற்காகவே. கடிகாரத்துக்கு எப்போதுமே கால நேரத்தை காட்ட மட்டுமே தெரியும். அது நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்றுவதற்கு உன்னால் மட்டும்தான் முடியும். நான் சொல்வது புரிகிறதா? நீ நல்ல செயல்களை செய்தால், நல்ல விஷயங்களை யோசித்தால் அவை உனக்கு நல்ல நேரமாக மாறி உனக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் உனக்கு கிடைத்த நேரங்களில் கெட்டதை யோசித்து அல்லது கெட்ட விஷயத்தை செய்தோ அல்லது ஏமாற்றுவதோ தீங்கான விஷயத்தை செய்தாலோ நீ நேரத்தை வீணடித்தாலோ சரி, கவலைப்பட்டு வருந்தியும் பொழுதை கழித்தாலும் சரி, அது உனக்கு கெட்ட நேரம்தான். அதனால் உனக்கு எந்த பயனும் இருக்காது. அதன் மூலம் உனக்கு நடக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடும். நேரமும் காலமும் யாருக்காகவும் காத்திருக்காது.
அதனால் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. உன் அம்மா சொல்வதை பின்பற்றி வாழ்க்கையில் முன்னேற பழகிக்கொள். உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.